Pandian Store next week new promo. அரிசி வந்து என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்ட்டு குமார் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அரிசி, தயவு செஞ்சு நீ ஏற்றுக்கோ. இங்கே பார், என் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாம் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நீ இப்படி பேசிட்டு இருந்தால் அது ரொம்பவே தப்பாக போயிடும். தயவு செஞ்சு என்னை விட்டுடு, என்னை மறந்துடுன்றாங்க. சரி அப்படியா, நேரில் வந்து பாருன்றாங்க. பார்த்து பேசிட்டு மட்டும் போய்டு, லாஸ்ட்டாக ஒரு டைம்ன்றாங்க. காதலிக்கிறது நீயே காதலிக்கலான்னு காதலிச்ச, எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சு தானே காதலிச்ச. சரி நேரில் ஒரு டைம் பேசணுன்றாங்க. அப்புறமா அரசு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க சுகன்யா. குமார் இது மாதிரி தான் சொல்கிறாங்கன்னு. சரி நீ போய் நேரில் போய் போய் பார்த்துட்டு வந்துடுன்றாங்க. அப்போ தான் எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவாம, நீ போய் பேசிட்டு வந்துட்டு சமாளிச்சிரு. சரி ஓகே அப்படின்றாங்க. யாருக்குமே தெரியாத அரசி வெளியே வராங்க. குமார் கிட்ட பேசுகிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை, தயவு செஞ்சு என்னை விட்டுடான்றாங்க. என்னை இந்த அளவுக்கு பண்ணாத அப்படின்றாங்க. இங்கே பாரு, நான் போயிடுறேன் சரியா, இனி உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படி சொன்னால் நான் உன்னை விட்டுருவேனா? இங்கே பார், எனக்கு நீ வேணும், எந்த காரணத்தை கொண்டும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. என்னை ஏன் இப்படி படுத்திட்டு இருக்க, நீ ஏன் என்னை இந்த அளவுக்கு டார்ச்சர் படுத்துற சொல்லு அப்படின்ட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரிசியை விடாத கடத்தி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அரிசியை தேடி அவங்களுடைய அம்மா வராங்க. அதோட இந்த